எதுவுமே பார்க்காம எல்லா இடத்துக்கும் போய் உதவி செஞ்சு இந்த ஊருக்கு ஏதோ செய்யணும் அப்படின்றது ஏன் ரசிகர் மன்றம் சார்பாக ஒருத்தர் வாங்க பண்றது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஏன்னா எனக்கு பேனர் வைக்கிறது எனக்கு மாலை போடுறது ஏன்னா ரசிகர் மன்றம் அவங்க அவங்க விருப்பப்படுவாங்க பட் ராஜசேகர் வந்து எனக்கு பெருமை செலுத்தி கொடுத்தது வந்து எனக்கு அந்த வெள்ளத்தை ராஜசேகரும் வீரமணியும் ராஜசேகரும் வீரமணி மட்டும் மொத்த ரசிகர் மட்டுமே இறங்கிட்டாங்க பரவாயில்ல தண்ணி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதெல்லாம் கண்டுக்காம வந்து எது பற்றியும் கவலைப்படாத அவங்க வந்து இந்த ஊருக்கு வந்து அவ்வளோ உழைச்சிருக்காங்க இல்லாதவங்களுக்கு வந்து எப்படியோ போய் செலு எப்படியோ போய் சேர்ந்து குடுத்துட்டாங்க அந்த அந்த வழி குறுக்கு வழியா இல்லை என்ன வழின்னு தெரியல போய் சேத்துரு அப்படின்னு சொன்னா போய் சேர்த்துட்டாக்குல எனக்கு வந்து அதுதான் பெருமையா இருக்கு இது என்னோட இது ஒரு விழா இது ஒரு கொண்டாட்டம் அப்படி இல்லாம இது என்னோட கடமைன்னு தான் நான் வந்திருக்கேன் ஏன்னா ராஜசேகருக்கு நான் செலுத்த வேண்டிய ஒரு நன்றி இதுதான் நேரில் வந்து சந்திக்கணுன்ற அவங்க குடும்பத்தை சந்திக்கணும்ன்ற குடும்பம் சார்ந்த பேர் கடலூர் பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படப்பிடிப்பு பண்ணியிருக்கேன் நிறைய விஷயங்கள் காக பயன் பயணம் சொல்ல ஆனால் இந்த முறை வந்து எனக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா நான் ராஜேகர் செலுத்த செலுத்த வேண்டிய மரியாதை நான் செலுத்திட்டேன் அதுதான் தான் நான் வந்து இவ்வளவு தூரம் வந்தேன் இல்ல மக்களோட விருப்பம் தாங்க மக்களோட விருப்பம் எப்படி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரிதான் இப்போ பத்து வருஷம் முன்னாடியே வந்து ஓடிபி இல்லை இப்போ ஓடிடி வந்துருச்சு ஓடிடியில் வந்து கரோனா பீரியடில் வந்து எல்லோரும் வந்து எல்லா வகையான எல்லா எல்லா மொழி படங்களும் பார்த்துட்டாங்க அவங்களும் எப்படி சொல்கிறது அவங்களோட டேஸ்ட்டும் வந்து ஏற் ஏற்றிக்கிட்டாங்க அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து படங்கள் பண்ணுறது தான் நம்ம ஒரு சாமர்த்தியம் அதுதான் நான் சொல்லுவேன் மத்திய பட்ஜெட் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ரெட்டை ஒரு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தாத இப்போ பண்ணுறது கேட்டீங்களா மத்திய அரசாங்க நடவடிக்கை பட்ஜெட்டில் அவங்க பண்ண நல்லது ஏன் பண்ணன்றது தான் என்னோட கேள்வி இது இவ்வளோ அப்பட்டமா வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்ம நம்ம நாட்டுல அது ஏன் வந்து யாருமே கவனிக்கல ஏன் யாருமே வந்து முறையா வந்து போய் சொல்லலை ஏன் அது வந்து நிராகரிக்கப்பட்டது எதுவுமே எனக்கு புரியல எனக்கு சத்தியமா புரியல ஏன்னா இத்தனை மா மாநிலத்துல வந்து தமிழ்நாடு மாநிலத்துக்கு வந்து இப்படி நடக்குது அப்படின்றது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை போன அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி வாங்கிட்டு இருந்தாங்க சினிமா துறை வந்து ரொம்ப கஷ்டப்படுது அது நான் இந்த வருடம் வந்து சினிமா துறை வந்து ரொம்ப கடினமான ஒரு வருடமா இருக்கு காரணம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க நிறைய படங்கள் வாங்குறது இல்லை சின்ன படங்கள் வந்து அதுக்கான அதுக்கான இடமும் ஸ்பேஸும் இல்லை ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு இந்த வருஷம் இப்போல இருந்து டிசம்பர் வரைக்கும் எடுத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு அந்த பத்து பெரிய படங்கள் வந்து அவங்கவுங்க ஸ்பாட்டை எடுத்துக்கிட்டாங்க தீபாவளி ஆயுத பூஜை டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிப்த் அப்படின்ட்டு ஸோ இந்த இடையில வந்து இந்த சின்ன படங்கள் எல்லாம் எப்போ வந்து ரிலீஸ் ஆகும் எப்படி ரிலீஸ் ஆகும் எப்படி பார்க்கப்படும் அப்படின்றது ஒரு தெளிவுக்குரியா இருக்கு பட் இருந்தாலும் நல்ல படங்கள் இருக்கும் போது ஜனங்கள் வந்து பாக்குறாங்க சீமா துறைக்கு ஒரு கஷ்டமான ஒரு தமிழகத்தில் தேசிய கட்சியோட மாநில தலைவர் இல்ல லா அண்ட் ஆர்டர் வந்து நடக்குது நடக்கலைன்னு நான் சொல்லலை நான் ஆர்டர் நடக்குது பட் அதை தாண்டி சில விஷயங்கள் நடக்கும்போது வந்து ரொம்ப தர்மசாகடமாக இருக்கு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அவங்க வேலை பாக்குறாங்க இப்போ நானும் இப்போ இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் எனக்கும் பாதுகாப்பு கொடுத்தாங்க இருந்தாலும் வந்து சில நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் போது ரொம்ப தர்மசாகடமாக இருக்கு அரசுக்கு ஆதராகவும் அரசுக்கு எதிராகவும் பார்த்தா சினிமா துறையில் நிறைய பறவைகள் வந்து இது நல்லது நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அரசுக்கு ஆதராகும் அரசுக்கு எதிராகவும் பல கருத்துகள் வந்து சினிமா துறை அதிகமா வராது அரசுக்கு எதிரான அரசு ஏன் சினிமாக்கு வரணும் போனா அரசாங்கம் நம்ம சினிமாவுக்கு வரவே இல்லையே ஏன் அரசாங்கம் அவங்க சினிமாவுக்கு வரணும் சினிமாவுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது நீங்க வந்து உங்க பணித்துறை உங்க உங்க உங்களோட பொது பணித்துறை போதுமே எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சினிமா துறை வேணும் சினிமா துறை சினிமா துறையே வரும் பெரிய பட்டியல் இருக்கும் மல்டிப்ளெக்ஸ்ல போய் நீங்க எப்படி வந்து ஆறு படங்கள் வந்து போஸ்டர் பார்த்துட்டு நீங்க எந்த படம் நிறுவப்பட்டு நீங்க படம் பாக்குறீங்களோ அந்த மாதிரி வந்து இருக்கும் நேரடி அரசியல் மக்களுக்காக வந்து இறங்கணும் ஒண்ணு இது சும்மா வந்து நான் ஷூட்டிங் போயிட்டு குடிநீர் இல்லாம ஒரு கிராமத்துல இருந்தது ஏங்க எழுபது வருஷம் கழிச்சு குடிநீர் இல்லாம வந்து ஒரு கிராமம் இருக்குன்னா தூத்துக்குடி அது பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு நம்மளுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கே ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு இல்லாம இருந்தா நல்லது எங்களை போல நடிகர்கள் வந்து நடிகர்களாலே இருந்துருவோம் நாங்கே அரசியல்வாதிகள் ஆகிறோம் அரசியல்வாதிகள் நிறைய நடிகர்கள் ஆகும்போது நடிகர்கள் அரசியல்வாதிகள் ஆகிறாங்க அதுதான்